திராவிட முன்னேற்ற கழகம் இது குறித்து சட்டமன்றத்திலையும் பேசியிருக்கிறோம், அறிக்கையின் வாயிலாக வெளியிட்டிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கி நம்ம மாநிலத்திலிருந்து வெளி மாநிலத்துக்கு அதிகமாக இந்த கனிம வளத்தை கடத்தப்படுது. இங்கே ஆந்திரா, அதே மாதிரி கேரளா, இப்படி பல மாநிலங்களுக்கு இங்கிருந்து கனிம வளங்கள் கடத்தப்படுகிறதாக ஏற்கனவே நாங்கள் இந்த அரசுடைய கவனத்தை கொண்டு வந்தோம். ஆனால் இந்த அரசாங்கம் அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. கனிம வளத்தில் தானே அதிகமாக கொள்ளையடிக்க முடியும்.
அந்த கொள்ளையடிப்பதற்கு இந்த அரசு இன்றைக்கு வந்து பகிரங்கமாக செஞ்சுக்கிட்டு இருக்குது. நீங்கள் ஊடகத்திலையும் பத்திரிகையிலையும் வெளிச்சம் போட்டு காட்டினீங்க. அப்படி காட்டின தொலைக்காட்சியை நிருபரை தாக்கப்பட்டது. அதுக்கு நான் கண்டித்து கூட நான் விட்டேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு எந்தெந்த வகையில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் எந்தெந்த துறையில் முறைகேடு நடந்தோ அதையெல்லாம் விசாரித்து உரிய நடவடிக்கை எடுக்கும். அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகை வணக்கம். நான் தேர்தல் சுற்றுப்பயணம் போகிறதுனால, ஏன்னா இதுக்கு மேலே இதுக்கு மேலே நான் தேர்தல் சுற்றுப்பயணத்தில் மேற்கொள்ளும் போது நான் ஊடகங்கள் பத்திரிகை பார்த்து இருப்பேன். இன்றைய தினம் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மாநகர மாவட்டத்திற்கு ஒரு தனி கட்சி அலுவலகம் துவங்கியிருக்கிறோம். உங்களுடைய வரவேற்போட எங்களுடைய கழக நிர்வாகி தொண்டர்கள் இதை மாநகர மாவட்ட அலுவலகத்தை பயன்படுத்துவதற்காக புதிதாக இந்த அலுவலகத்தை திறந்திருக்கிறோம். நன்றி, வணக்கம்.